Hi friends, நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து இப்போ நடந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது ரேணுகாவாக நடிக்க வச்சவங்க வந்து கண்டிப்பாக ராஜி அண்ட் then வந்து ரஞ்சிதாவாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு எபிசோட்ஸ்லேயும் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க, ப்ரோமோஸும் வந்து எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்த ரீசெண்டாக வந்த ப்ரோமோவில் என்னதான் அவங்க வந்து பொய் சொன்னதாகவே இருந்தாலும், இப்போ வந்து நடிக்க வச்சதாகவே இருந்தாலும், ரேணுகாவை வந்து அவங்களுக்கு அவங்க முன்னாடி போய் நடிக்க வச்சுட்டு அண்ட் then வந்து மல்லியை பழி வாங்கணும்னு அப்படி என்ன இருந்திருந்தா எதுக்கு அவங்க ஹாஸ்பிட்டல் வராங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. ஸோ இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஷாவை காமிக்கவே இல்லை, கதிரேஷனையும் காமிக்கவே இல்லை. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக டவுட்டு வந்து அவங்க மேலே தான் திரும்புது. கண்டிப்பாக நிஷா அண்ட் கதிரேஷன் பண்ணுற வேலையாக தான் கண்டிப்பாக இருக்க முடியும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா மெயினாக வந்து நிறைய பிளான் பண்ணாங்க, வெண்பா குட்டியை வந்துட்டு அவங்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹனிமூன் ட்ரிப் போகும்போது கூட வெண்பாவை கடத்ததான் பார்த்தாங்க. ஆனால் அதுவும் முடியாத நிலமையில தான் இப்போ இந்த பிளான் வந்து டீப்பாக போட்டிருக்காங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா கரெக்டாக அந்த டைம் பார்த்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரேணுகா மாதிரியே ஒரு ஆள் வந்து கண்டிப்பாக அவங்க கண்ணில் தென்பட்டிருப்பாங்க. ஸோ அதையே வந்து தன்னை அவங்கள வந்து கேட்டும் தெரிஞ்சிருப்பாங்க. அவங்க பேர் வேற ஏதோ சொல்லியிருப்பாங்க. ஸோ இதையே வச்சுட்டு நம்ம கண்டிப்பாக நம்ம இப்போ இப்படி பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு உங்களோட மாப்பிள்ளை வந்துட்டு உங்களோட பேத்தியை வந்துட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுற வேலையாக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்துட்டு இது இந்த இப்போ அவங்க பொண்ணு உயிரோடு இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு அப்படின்னா கோர்ட்டே வந்துட்டு கண்டிப்பாக அவங்க பொண்ணு கூட தான் அவங்க வந்துட்டு அவங்களோட பொண்ணான வெண்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்காகவே இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணுறதா இருக்கலாம் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய முயற்சிகள் மேற்கொண்டுட்டு தான் இருப்பாங்க. அன்னபூர்ணியமா சாதாரணமாக வந்து மல்லியோட வாழ்க்கை அப்படியே இருக்கட்டும்னு விட்டுற மாட்டாங்க. கண்டிப்பாக வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையை அவங்களுக்கே திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subcribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.